Aanandhan. எல்லாமே ஆகாச கருட கிழங்கு அப்படின்னு சொல்லி நிறையா கேள்விப்பட்டிருக்கிறீங்க. இப்போ சேனக்கிழங்கு மாதிரி இருக்கும், அது கட்டியாக உருண்டையாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு கிழங்கு வந்து நம்ம வீட்டில் வந்து திஷ்டி மாதிரி வாசலில் தொங்க போட்டுடலாம், அல்லது வீட்டுக்குள்ளேயே கூட ஏதாவது ஒரு இடத்துல வச்சுருந்தா அந்த எப்படி அதுக்குண்டான பலன்கள்ங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோ மூலமாக பார்க்க போகிறோம். இந்த ஆகாச கருட கிழங்கு அப்படி என்ன அபூர்வமான சக்தி இருக்குது அப்படின்னும் போது, பொதுவாக ஆகாச கருடனாலே அதுக்குள்ள கருடன்னு வந்துடுச்சு இல்லையா? ஆகாயத்தில் பறந்து போய் வந்து இந்த கருடன் வந்து எப்படி போய் அந்த அமிர்தத்தை கொண்டு வந்தார் அப்படிங்கிறதுக்கு புராணத்திலே ஒரு கதை இருக்குது. அப்போ இந்த புராணத்தில் என்ன அப்படின்னா, கருடனும் நாகமும் வந்து ஒரு தகப்பன் பிள்ளைங்க. மூத்த தாரத்துக்கு பிறந்தவர் கருடன், இளைய தாரத்துக்கு பிறந்தவங்க வந்து தான் நாகங்கள். அப்போ இவங்களுக்கு எப்பயுமே வந்து இளைய தாரத்து பிள்ளைங்க வந்து கருடனை வந்து ரொம்ப உதாசீனமாகவே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அம்மாவை வந்து அடிமைப்படுத்தி வச்சுருப்பா அந்த இளைய தாரம். அப்போ அடிமைப்படுத்தி வச்சுருக்கும்போது அம்மாவை மீட்டுறதுக்காக உங்களுக்கு என்ன செஞ்சால் எங்கள் அம்மாவை திருப்பி மீட்டி கொடுப்பீங்க அப்படின்னு கேட்கும்போது, நீ போய் இந்திரலோகத்தில் போய் அமிர்தத்தை கொண்டு வந்தீங்கன்னா உங்கள் அம்மாவை நான் விடுவிக்கிறோம்னு சொல்லுவான். அப்படி விடுவிப்பான்னு சொல்லும்போது இந்திரலோகத்துக்கு இவர் ஆகாயத்தில் பறந்து போய் அந்த அமிர்தத்தை இந்திரன்கிட்ட கேட்டு என்னுடைய தாயாரை மீட்டுறதுக்கு நீங்கள் எப்படியாவது அந்த அமிர்தத்தை கொடுக்கணும்னு சொல்லி அவங்ககிட்ட ரொம்ப கெஞ்சி ஒரு கலசத்தில் கொண்டு வருவார். பெரும்பாலும் பாருங்கள், கருடன் ஒரு கையில் கலசம் வச்சுருப்பார். நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா கருடன் எங்கே இருந்தாலும் பறந்து வரும்போது கையில் ஒரு கலசம் வச்சுருப்பார். அந்த கலசத்தில் தான் அமிர்தத்தை கொண்டு வர்றார். கொண்டு வந்து அந்த தன்னுடைய சித்திகிட்ட கையில் கொடுத்துட்டு தன்னுடைய அம்மாவை மீட்டிட்டு வருவார். அப்போ மீட்டும் பொழுது அந்த அமிர்தத்தை குடிச்சாச்சுன்னா இந்த நாகங்கள் வந்து எப்பயுமே சாவே இருக்காதே அப்படிங்கிறதுக்காக என்ன செய்வார், அமிர்தத்தை குடிக்கிறதுக்கு முன்னாடியே எல்லா நாகங்களையும் வந்து ஒரு துவேஷம் பண்ணிடுவார். அப்போ வீட்டில் இப்போத்தான் கருணாகத்தை பார்த்தேன், இப்போதான் கட்டு வீரியம் பார்த்தேன், இப்போதான் அந்த பூச்சியை பார்த்தேன், இந்த பூச்சியை பார்த்தேன், பூரியான் போச்சு, கட்டு வீரியம் போச்சு, அப்படி இந்த காணாக்கடியான் போச்சு அப்படின்னு சொல்லி சில வீட்டுகளில் சொல்லுவீங்க. இந்த காகா கருடன் இருக்கிற வீட்டில் இது மாதிரியான அந்த நாகங்கள் சம்பந்தப்பட்ட விஷ சந்துக்கள் எதுவுமே வந்து அந்த வீட்டில் தங்காது. முக்கியமாக பாச்சா, கொசு, இது மாதிரி இதுக்கெல்லாம் வந்து இந்த ஆகாய கருடன் வந்து விரட்டக்கூடிய சக்தி உண்டு. ஏன்னா அது அதனுடைய வைப்ரேஷன், அதனுடைய அந்த வாடை எங்கெல்லாம் அந்த வீட்டுக்குள்ளே பரவுதோ அது வந்து அந்த மாதிரியான விஷ சந்துக்களை விரட்டக்கூடிய சக்தி உள்ளது. அதனால் எல்லோரும் தவறாமல் வீட்டு வாசலில் ஆகாய கருடனை எப்படி பூசணிக்காயை தொங்க போடுவீங்களோ அது மாதிரி ஆகாய கருடனை வீட்டு வாசலில் நிலைப்படியில் கட்டி விடுங்க, அல்லது முன் வாசலில் கட்டி விடுங்க, அல்லது எந்த இடத்துல துஷ்ட சந்துக்கள் அதிகமாக நடமாட்டம் இருக்கோ அந்த இடத்துல இதை வச்சிங்கன்னா எல்லாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் வராமல் அந்த எல்லை வந்து சுத்தமாகி உங்களுக்கு பயம் இல்லாமல் நிம்மதியாக தூங்குவீங்க. இதை பயன்படுத்தி வளமாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.